Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டைலாக்கே போர் அடிக்குது இல்லைங்களா? எனக்கே சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் போர் மாதிரி தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேறு ஏதாச்சும் ஒரு டைலாக் வந்து பேசலாங்க. ஏன்னா இது சொல்லி சொல்லி எனக்கே போர் அடிக்குது. உங்களுக்கு கேட்குறதுக்கும் போர் அடிக்குதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. இன்றைக்கி வியாழக்கிழமை தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு க்ளீனிங் vlog தான். ஏன்னா இது வந்து ஒரு குட்டி வீடு தான். நம்ம அங்கே கேரளா வீடு தான் வந்து க்ளீனிங் vlog ஒன்று வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வந்து ஒரு குட்டி வீடு, குட்டி வீடு தான். ஆனால் பார்த்திங்கன்னா இதையும் க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுதுங்க. காலையில் ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. மதீஷும் போயிட்டான், நிதிஷும் போயிட்டான். மத்தியானம் லஞ்சும் கொடுத்து விட்டேன். இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆனதுனால பார்த்திங்கன்னா இப்போ மதீஷ்க்கு லீவே விடலை. இருந்தாலும் காலையிலேயே வந்து கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் மத்தியானத்துக்கு பெரும்பாலும் நான் மட்டும்தான், மச்சான் வந்தாங்கன்னா மட்டும்தான் மத்தியானத்துக்கு ஏதாச்சும் செய்வேன். அதனால் காலையில் அவங்களுக்கு என்ன டிஃபன் கொடுத்து விட்றனோ அதவே தாங்க நானும் மத்தியானத்துக்கு எனக்கு அளவாக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட்டு டின்னர் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே அப்படியே ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். காலையில் அதே மாதிரி டிஃபன் ஏதாவது ஒன்று செஞ்சு காலையில் சாப்பிட்டு, இங்கே வந்து மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதீஷு கூட பிரச்சனை இல்லை, நிதிக்குட்டிக்கு வந்து கம்பல்சரி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சாப்பாடு தான் கொடுத்து விடணும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு டிஃபன் கொடுத்து விட்டாலுமே மேம் வந்து இன்றைக்கி ஏன் டிஃபன் கொண்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க, அதனால் நீங்கள் சாப்பாடே கொடுத்து விடுங்க அப்படின்ட்டாரான். எனக்கு அது ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப சந்தோஷங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னம்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கு டக்குன்னு சாப்பிடுவாங்களோ நீங்கள் அதை கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து கிடையாது, நீங்கள் மத்தியானம் வந்து கம்பல்சரி சாப்பாடு தான் கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் எங்கிட்ட இன்னும் ஒன்றும் சொல்லலை, ஆனால் நிதிக்குட்டிகிட்டே வந்து சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன் அப்படின்னா நம்ப மாட்டாங்க, அவங்ககிட்டயே சொன்னதுனால கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் இப்போ மத்தியானமே வந்து சாப்பாடு கொண்டுட்டு போய்க்கிறான். ஏதாவது ஒன்று கொஞ்சம் காயுமே வந்து போட்டு கொடுத்து விட்டுருவேன். என்ன செய்யறான்னு தெரியலிங்க. ஆனால் ஒன்று ஒன்று வந்து சாப்பாடு அப்படி மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுவான். சிலப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுறான். அதனால் வந்து பிரச்சனை இல்லை. அதுக்காக நான் வந்து சாப்பாடும் சும்மா கொஞ்சம் தாங்க போட்டு கொடுத்துட்றேன். ஏன்னா ஆரம்பத்துலேயே நம்ம நிறையா போட்டோம் அப்படின்னா போர் அடிக்கும். ஓகேங்க, இன்றைக்கி அவ்வளோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? இன்னைக்கு காலையில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா தோசையும் கடலைக்கறியும் தாங்க. அதெல்லாம் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. மத்தியானத்துக்கு வெண்டங்காய் போட்டு புளிக்குழம்பு அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வச்சுருக்கேன் வெண்டங்காய் புளிக்குழம்பு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், நைட்டு சுட்ட சப்பாத்தி. அது வந்து எறும்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. எறும்புங்க, நிறைய எறும்பு வருது. சரி, அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். சரி, லேசாக கொஞ்சம் இது வந்து பால்குள்ளே போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் சரி ஒரு பதினோரு மணிக்காட்டம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலையிலையும் சாப்பாடும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கீரை பொரியல், கீரை வந்து வணக்கி வச்சுருக்கேங்க. தயிர் வந்து எனக்கு மட்டும் தயிர் வந்து கொஞ்சமாக வந்து பிறைய ஊற்றி வச்சுருக்கேன். இதுதான் வந்து நம்ம வீட்டு மத்தியானம் சமையல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த டேபிள் எல்லா திங்ஸ் எல்லாம் வைக்கிறது, இங்கே கபோர்டு வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இந்த டேபிள் கொண்டாந்து வச்சுருக்கோம் எழுதுறதுக்கு. அதே மாதிரி இந்த இதெல்லாம் வைக்கிறதுக்காக. ஏன்னா செல்ஃப் இருக்கிறதுல வந்து மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸு தான் வச்சுருக்கேன். அதனால் இந்த டேபிள் வந்து ஒன்று இருக்குது. அதைய இன்னைக்கு காலையிலேருந்து நான் இப்போ தாங்க எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நானும் ஒரு வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுவேன். மறுபடியும் வந்து கச கச கசன்னு போட்டுருவாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ம நிதிக்குட்டிக்கு வந்து போன வருஷம் அங்கே சின்மயா ஸ்கூலில் வந்து பர்த்டேக்கு வந்து சாக்லேட் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. இந்த மாதிரி குட்டீஸ்ங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுத்து விடலாம். அதனால் இப்படி இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், எல்லாம் கவர் நிறைய எல்லாம் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்துடுவாங்க. ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு ஸ்கேலு, பென்சிலு, எரேசரு அந்த மாதிரி இருக்கிறத வந்து ஒரு ஒரு இது வந்து பர்த்டே கொடுப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. நான் அப்படியே கொண்டு வந்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்களேன், ஸ்கேலு மட்டும் நான் இப்போ தாங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அதில் எல்லாம் தான் இந்த மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றில் பென்சில் தனியாக, ஸ்கேல் தனியாக, எரேசர் தனியாக எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதில் மட்டும் பாருங்களேன், இந்த ஸ்கெட்சு இது எல்லாமே வந்து இந்த பர்த்டே கொடுக்கறது தாங்க. இங்கே பாருங்களேன், ஸ்கேலு மட்டும் எத்தனை ஸ்கேல் இருக்குன்னு. இதுக்குள்ளே மொத்தம் ஸ்கேலுங்க. ஏன்னா ஸ்கேல் வந்து அதிகம், பென்சிலு ரப்பர்லாம் வந்து சீக்கிரம் சேல் போயிடுது. பாருங்களேன், ஸ்கேல் மட்டும் எத்தனை ஸ்கேல் இருக்குன்னு. நான் இப்போ தாங்க இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இனிமேல் தான் வந்து வீடெல்லாம் கூட்டி அதுக்கப்புறம் தான் மாப் போடணும். அது இன்றைக்கி இப்போ காலையிலேருந்து இந்த வேலை தாங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த டேபிள் இப்போ க்ளீனாக இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன் அடுத்த வீடியோவில். ஒரு நாலே நாள் தாங்க எல்லாம் எடுத்து பறிச்சு வச்சிடுறாங்க. நாய் பறிக்கிற மாதிரி போட்டு பறிச்சு வச்சிடுறாங்க. நான் கிட்ட இருந்தேன் அப்படின்னா எடுத்து வைப்பாங்க, இல்லை அப்படின்னா அப்படியே போட்டுடுறாங்க. ஏற்கனவே ஒரு ஆள் இருந்தாவே சமாளிக்க முடியாது, இப்போ வேறு ரெண்டு பேருங்களா. ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இவனை கேட்டால் அவன்ருவான், அவனை கேட்டால் இவன்ருவான். எத்தனை வயசு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் சரிங்க. நான் கூட நினச்சேன் கிட்டத்தட்ட மதீஷ்க்கும் நிதிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது வயசு டிஃப்ரெண்ட்டு இருந்தாலும் என் இப்போது அடித்தடி தாங்க வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் அப்படின்னா இவனை கேட்டால் அவன் தான் பண்ணான் அப்படிம்பான், அவனை கேட்டால் இவன் தான் பண்ணான் அப்படியே தாங்க சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குதான்னு சொல்லுங்களேன். மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் ரெண்டு வயசு மூணு வயசு அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த வீட்டில் நடக்குது அப்படின்னா கூட ஓகே. இவ்வளோ பெரிய வயசு ஆயிட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அதுதாங்க நடக்குது. என்ன செய்யறது? இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை நாளைக்குன்னு தெரியல. நம்ம வேலையை நம்ம தானேங்க செஞ்சாகணும். அப்புறம் பிள்ளைங்களா இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்லைங்க. அந்த பசங்க பிள்ளைங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நான்லாம் வந்து நானும் அக்கா ரெண்டு பேருமே அப்படி தான். எங்கள் திங்ஸை வந்து நீட்டாக வச்சுருப்போம். ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, திங்ஸாக இருந்தாலும் சரி. ஆனால் இப்போ இது எங்கள் பசங்க பண்ணுற அட்டூழியம் அப்பா பெரிய அட்டூழியங்க. உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் குட்டீஸ் எப்படின்னு சொல்லுங்கள். நீட்டாக வச்சுருப்பாங்களா இப்படி தானா அப்படின்னு.
இப்போ க இந்த வே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் தொடவே இல்லைங்க. தொட்டாலும் இது பாருங்களேன், நேற்று வந்து என்ன திருடன் போலீஸ் விளையாண்டாங்க. ஊர்லேருந்து அத்தையும் குகனும் வந்திருந்தாங்க. நைட்டு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி நிதிக்குட்டி தாங்க ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் விளையாண்டாங்க இந்த திருடன் போலீஸ். அந்த ஸ்டிக்கர் அது இது இதெல்லாம் எடுத்து எரியறதுக்கு விட மாட்டேன்ட்டான். நான் தான் நீ அதெல்லாம் போதும், விளையாடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதுவும் இல்லாமல் விளையாடுறதுக்கு நாலஞ்சு பேர் வேணும், இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இப்போ தாங்க அவனுங்க அவன் இல்லாதப்ப எடுத்து எரிஞ்சா தான் எல்லாம் எடுத்து எரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த டேபிள் வந்து கிட்டத்தட்ட க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு கிச்சனில் இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி இந்த அடுப்பில் ஸ்லாப் எல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் டக்குன்னு வீடெல்லாம் கூட்டி மாவு போட்டோம் அப்படின்னா வேலை வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கு மேலே தான் குளிக்கணும். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி பார்க்கலாம், இனி வந்து இப்போ போக முடியாது, நீ ஈவினிங்க்கு மேலே தான் கிளம்பணும். அதுவும் இல்லாமல் மாவு இல்லைங்க, மாவு தீர்ந்து போச்சு. நீ அரிசி ஊற வச்சு ஈவினிங் வந்து மாவு ஆட்டணும். நீ அந்த வேலையெல்லாம் வேறு இருக்குது. ஓகேங்க, அதுக்கு பாதி கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாம் கழுவியாச்சு. சிங்கில் இருந்த பாத்திரம் எல்லாம் கழுவியாச்சு. அடுப்பு ஸ்டாண்டும் எல்லாம் கழுவிட்டாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எல்லாம் தொடச்சி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு கிட்டையே வச்சுருக்கிற அந்த எண்ணெய் பாத்திரம் இது எல்லாத்தையுமே வந்து கிட்டையே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அடுப்பு கிட்டையே. அதனால் சீக்கிரம் பிசுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுவும் இல்லாமல் இந்த எண்ணெய் கேன்லாம் இப்போ இதெல்லாமே வந்து பார்க்குறதுக்கு தாங்க அழகு. ஆனால் எண்ணெய் எல்லாமே லீக் ஆகும். நம்ம வந்து அழுங்காமல் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த சில்வருக்கு விட்டது தாங்க எதுவுமே நம்ம கழுவுனாலும் பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி எண்ணெயுமே வந்து லீக் ஆகாது. இதெல்லாம் வந்து சும்மா ஷோக்கு தான் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அப்படி தாங்க தோணுது. இதெல்லாமே வந்து சும்மா ஷோ தான். ஏன்னா ஊற்றுறதுக்கான கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த தோசைக்கெல்லாம். ஆனால் வந்து எல்லாமே எண்ணெய் வந்து சைட்லலாம் ஒழுகும். அதனால் இதை வந்து நான் என்ன க்ளீன் பண்ணுறப்போல்லாம் அடுப்பு இதெல்லாம் வந்து வீடு துடைக்க இல்லைன்னா இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். இங்கே அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் தாங்க போட்டு வச்சுருக்கேன். அதனால் இதை அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஒரு தொடை தொடச்சி வச்சிட்றது. கழுவலாம் மாட்டேன். ரொம்ப டீப் க்ளீன் பண்ணுற அன்னைக்கு மட்டும்தான். இது பார்த்தோன்னா புதுசு, அதனால் அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் பிசுக்கு இல்லை. அதனால் அப்படியே தொடச்சி வச்சிடலாம். இந்த டிஷ்யூ பேப்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எத்தனைக்கு யூஸ் ஆகுது, ரேட்டும் கம்மி. கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த மாதிரி விரிச்சு விட்றது எல்லாத்துக்குமே வந்து நல்ல யூஸ் ஆகுதுங்க. முன்னாடிலாம் வந்து நியூஸ் பேப்பர் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து இங்கே பேப்பரும் வாங்குறது இல்லைங்களா, அதனால் இப்போ டிஷ்யூ பேப்பரவே தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கும் நீட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து வாரம் ஒருக்கா இந்த பேப்பரை மட்டும் மாற்றி வச்சுருவேங்க.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். இது வந்து தோசைக்கு ஊற்றுறதுக்கு. அதே மாதிரி இது வந்து விளக்கெண்ணெய். அப்புறம் இது வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்கு இந்த டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த டப்பா பார்த்திங்கன்னா விம் டப்பா தான். நல்லா கழுகி காய வச்சதுக்கப்புறம் தாங்க தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வீடியோவில் வந்து காமிக்கிறது கொஞ்சம் ஷேமாக தான் இருக்கும் இருந்தாலும். ஆனால் இதோட இது வந்து எதுலேயுமே இருக்காதுங்க, லீக்கும் ஆகாது. அதே மாதிரி ஊற்றுறதுக்குமே வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் இங்கேயே வச்சுருக்கேங்க. அங்கே கொண்டு வச்சுக்கிது கீழே சிலப்போ கீழே தள்ளி விட்டால் என்ன பண்ணுறதுன்ட்டு இப்படி அடுப்புக்கிட்டேயே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெய்க்கு நெய் ஜாடி தான் அது. இது வந்து தீந்துருச்சு. இது அம்மா வந்து ஊரில் இருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த நெய் தீந்துருச்சு. அதனால் இதை அப்படியே வச்சுட்டேன். இதை வந்து கழுகி வச்சுருக்கேன். நீ காய்ச்சி தான் ஊற்றி வைக்கணும். இப்போ இது வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. நீ இதெல்லாம் அப்படியே நகர்த்தி வச்சுட்டு தொடச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு நீ அடுப்பையும் தொடச்சி இதை அப்படியே கழுவி விட்டுறலாம். இப்போ அடுப்புக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸு நம்ம என்ன தான் டெய்லியும் தொடச்சாலும் பிசுக்காகவே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, நம்ம இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் துடைக்கிறதுக்கு, கண்ணாடியெல்லாம் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, கோலின்னு, இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு வர துணியில் தொடச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம வந்து என்ன தான் சோப் போட்டு கழுவணும் அப்படின்னா இது எல்லாமே பிசுக்காட்ட பிடிக்கும். இந்த ஸ்லாப் எல்லாமே இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு வர துணியில் நீங்கள் வந்து வார வாரம் ஸ்ப்ரே பண்ணக்கூட வேண்டியது இல்லைங்க. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு வர துணியில் தொடச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக பளீர்னு ஆயிரும். எந்த டைல்ஸாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பிசுக்காட்டை பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து இந்த ஃபேன் எக்ஸஸ் ஃபேனுக்கிட்டேலாம் இருக்கு இல்லைங்களா பிசுக்கு, அது எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் சிம்னி எல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த சிம்னி வாஷ் பண்ணுறதுக்குமே இதை அடித்து வாஷ் பண்ணி பாருங்களேன், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிச்சன் வந்து அடுப்பு ஸ்லாபு க்ளீன் ஆயிடுச்சு. இது க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னாவே நாம் வந்து கீழே வந்து மாப் போட்டுக்கலாம். இனி இதெல்லாம் வந்து நம்ம மத்தியானம் சாப்பிட்டு இல்லை கழுவி வச்சிட்டேன் அப்படின்னா கிச்சன் வந்து க்ளீன் ஆயிரும். பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்லாப் நல்லா நீளம். அது வந்து வெஜிடபிள் சாரிங்க ஃப்ரூட்ஸ் கூடாது, அதில் வந்து ஃப்ரூட்ஸ் இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
பார்த்தீங்கன்னா வீடு மொத்தம் மாப் போட்டாச்சு. ஹாலு மட்டும்தாங்க பேலன்ஸு. இதையும் மாப் போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க வீடு தொடங்கி, க்ளீனிங் வேலை தொடங்கி ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதைய மாப் போட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. நீ ஃப்ரெஷ்ஷாக பாயிண்ட் வந்துட்டு பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். இங்கே பக்கத்தில் வந்து ஒரு தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சரிங்க வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தாச்சு. மாவுக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அதுலேயே வந்து கொஞ்சமாக உளுந்து சேர்த்தி ஊற வச்சாச்சு. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து உளுந்து வடை செய்யலாம் அப்படின்ட்டு தான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதுக்கு வந்து தண்ணி இல்லாமல் ஆட்டணும் இல்லைங்களா, அதனால் ஆட்டி எடுத்தாச்சு. என்னை வந்து உளுந்து வடை சுட்டா இன்னும் மதிஷ் வரல, மினிக்குட்டி வந்துட்டான். அதை உளுந்து வடை சுடலாம். உளுந்து வடைக்கு பார்த்தீங்கன்னா மாவு ரெடி பண்ணிட்டேன். நான் எப்போவுமே உளுந்து வடைக்கு வந்து கொஞ்சம் அரிசி மாவும் கூட போடுவேங்க. அப்போ தான் வந்து மொறு மொறுன்னு வரும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக கடையிலே ஆட்டவே வந்துடும். இப்போ மதிஷும் வந்துட்டான். டீ டைம் ஆயிடுச்சு, அதனால் உளுந்து வடையும் ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து அரைச்சிட்ருக்குங்க. நீ மாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டீ ஒரு அடுப்பில் வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா டீயும் ரெடி, வடையும் ரெடி. வாங்க டீ குடிச்சிட்டே வடை சாப்பிட்லாம். இந்த வீடியோ இதோட முடியுது. காலையிலேருந்து என்னோடய ரொட்டீன் vlog வந்து பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.